ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் சிதம்பரம் பக்கத்தில் உள்ள பிச்சாவரம் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் சொல்லுவாங்க. அது தமிழில் பார்த்தீங்கன்னா சதுப்பு நில காடுகள் அல்லது அலையாத்தி காடுகள். அலையாத்தி காடுகள் என்றால் அலையை தடுத்து நிறுத்துகின்ற செடிகள், தாவரங்கள் இது. அதனால் இதை அலை தடுக்கிறதுனால இது அலையாத்தி காடுகள்னு சொல்கிறாங்க. ஸோ இது உள்ளே நாங்கள் இந்த போட்டிங்கில் வர்றதுக்கு 2000 ருபீஸ் 8 மெம்பர்ஸ் போட்டு எடுத்துகிட்டு வரோம். மோட்டர் போட்டு 6 மெம்பர்ஸ் போட்டு, தடுப்பு போட்டு, துடுப்பு போட்டும் இருக்குது. ஸோ நாங்கள் மோட்டர் போட்டில் வந்தால் கொஞ்சம் லாங்காக போகலான்றதுக்காக மோட்டர் போட்டு எடுத்திருக்கோம். சுற்றி பாருங்கள், இந்த சதுப்பு நில காடுகளில் வளர்கிற இந்த செடி என்ன பச்சை பசேல்னு நல்லா பார்க்கறதுக்கு ஒரு அழகாக இருக்குது. ஆனால் உள்ளே அடர்ந்த காடு, உள்ளே அதுக்குள்ளே போக முடியாது, அந்த மாதிரி இருக்குது. ஸோ எதிர்கால போட்டிங்கில் போயிட்டு வரவங்க வராங்க. இந்த மாதிரி நிறைய போட்ஸ் போகுது, நிறைய டூரிஸ்டர்ஸ் வந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து இந்த போட்மேன்ட்டு கேட்டோம், வேறு எங்கேயாச்சும் கூப்பிட்டு போக முடியுமான்ட்டு. அவர் கொஞ்சம் இன்டீரியராக கூப்பிட்டு போகிறேன்னாரு. இந்த சினிமா ஷூட்டிங்ஸ் வர இடம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த தசாவதாரம் படத்தில் கல்லை மட்டும் கண்டால் பாட்டில் வரும் அந்த இதெல்லாம் இங்கே தான் எடுத்தாங்கன்னு சொன்னார். அது இல்லாமல் துப்புரவன் படம், அது இல்லாமல் நிறைய படங்கள் வந்திருக்கு. நாங்கள் எனக்கு தெரிஞ்சதே இப்போ சொல்கிறேன். அப்புறம் இவர் எம்ஜிஆர் நடித்த படம், அந்த ஒரு படம் வந்திருக்குன்னு சொன்னாங்க, எடுத்தாங்க இங்கே தான் சொன்னாங்க. ஸோ பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமான இடம். இதான் ஃபஸ்ட் டைம் இந்த வரோம். இங்கே பாருங்கள், இந்த குகைக்குள்ளே போகிற மாதிரி ஒரு வழி. இப்போ நம்ம வந்ததெல்லாம் மெயினாக இருந்த இடம், அதுலேருந்து அந்த செடிகளுக்கு இடையில ஒரு வழி இந்த மாதிரி இருக்குது. ஸோ அதுக்குள்ளே கூப்பிட்டு போனார். இதெல்லாம் எங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் புதுசாக இருந்தது. எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் ரொம்ப லைக் பண்ணி பார்த்துட்டு வந்தாங்க. அதே சமயம் கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு வந்தோம். இங்கிலீஷ் படத்தில் அனகோண்டா வருது, முதலைகள் படத்து, குரோக்கடைல் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த மாதிரி காட்டுக்குள்ளே தான் வந்து வெளிச்சிட்டு போவோம் ஒரு ராலியம் போட்லேருந்து. அந்த மாதிரி வெளிச்சிட்டு போய்ட்டு போகுதுன்னு எல்லோரும் பயம்புத்திட்டு ஒரு காமெடியாக பண்ணிட்டு வந்தோம். ஒரு அட்வென்ச்சர்ஸ் ட்ரிப்பாகவும் வந்தது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி போனோன்னா சிதம்பரம் பக்கத்தில் பிச்சாவரம்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அந்த பிச்சாவரம் போட்டிங் பாயிண்ட்டுன்னு போனால் மேப்பில் போட்டால் வந்துடும். ஸோ அந்த ஸ்பாட் போனீங்கன்னா இந்த போட்டை எடுத்துடுங்க. எத்தனை மெம்பர்ஸ் போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே டேரிஃப் போட்டு போட்டு டைமிங்கோடு போட்டிருப்பாங்க. டிக்கெட் எடுத்துருங்க, உள்ளே போங்க, போட்மேன்ட்ட கேளுங்க. அவங்க இந்த மாதிரி இடத்தெல்லாம் கொஞ்சம் நல்லா சுற்றி காட்டுறாங்க. அவங்களுக்கு எதனா ஒரு அடிஷ்னல் அமௌண்ட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா இவ்வளோ தூரம் நம்ம செலவு பண்ணி போகிறோம். இந்த ஒரு சின்ன அமௌண்ட்டு அவங்களுக்கு என்ன, இந்த டூரிஸ்ட் வர இந்த சாட்டர்டே சண்டேஸ் மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு இது. மற்ற டைமெல்லாம் இங்கே ஒன்றும் பெரிய இன்கம் கிடையாது. அவங்க வாழ்வதற்கு அந்த 2 நாள் 2 நாள் வாரத்தில் 2 நாள் 2 நாள் போனாங்க தான் அந்த ஒரு டூரிஸ்ட் நிறைய வருவாங்க. மற்ற வீக் டேஸில் அவ்வளோ டூரிஸ்ட்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ எங்கள் பொண்ணு, நான், எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸு, எங்கள் பையன்.
இந்த ஃபோனை கையில் பிடிச்சிருக்கும் பயமாக இருக்குது, குச்சி மேலே வர மாதிரி அடிக்கிற மாதிரி வருது. ஸோ வீடியோவை பார்த்துட்டு இருந்தேன்னா குச்சி மேலே போடுற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்காக ஒதுங்கி ஒதுங்கி வழி விட வேண்டியது. அது குச்சி மேலே போட்டுச்சுன்னா கிழிச்சிரும், அப்படி இல்லைன்னா ஃபோனில் தட்டுச்சுனாலும் ஃபோனு கீழே விழுந்துடும். நல்லா பார்த்து பார்த்து போகிறோம். இது கொஞ்சம் குறுகலாக இருந்தது இந்த வழி. ஸோ பாருங்கள், குச்சி பக்கத்துலேயே வருது. நம்ம வேறு வேர்கள் குச்சி. இது எப்படின்னா ஆலமரம் மாதிரி இந்த விழுதுகள் மாதிரியே இறங்குன்னு சொன்னாங்க அந்த போட் ஓட்டுற அண்ணன். குச்சிகள் வந்து அப்படியே விழுது மாதிரியே இறங்கி தண்ணியில் வேர் பிடிக்கும்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இதிலே ரோடு பிரிகிற மாதிரி ரெண்டு ரோடு பிரியுது. இது அடுத்த ஒரு வழி. இந்த வழியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அகலமாக இருக்குது. ஸோ அது ரொம்ப குறுகலாக இருக்குது, இது கொஞ்சம் அகலமாக இருக்குது. ஆனால் குச்சி அதுலேயுமே வந்து மேலே படுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த ரோடு பார்த்திங்கன்னா நம்ம அந்த உள்ளே என்ட்ரானோம், அப்படியே யூட்டர்ன் பண்ணி இது உள்ளே சுற்றி வந்து இதை வெளியில் வந்துட்டோம். இது மெயினான இருக்கிற இந்த படகு போகிற வழி. இதே மாதிரி அடுத்த ஒரு வழிக்குள்ளே கூப்பிட்டு போனார். இதுவும் நல்லா அகலமாக இருந்துச்சு. ஸோ இதிலலாம் வந்து குச்சி மேலே படாத அளவுக்கு ஃப்ரீயாக இருந்தது. நல்லா சூப்பராகவும் இருந்தது இந்த வழியும். வானமே தெரியாத அளவுக்கு இருந்தது, அடர்ந்திருந்தது. அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் வானம் தெரிஞ்சுது. மற்ற இடத்துல பாருங்கள் அடர்ந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் இதை என்ஜாய் பண்ணாங்க இந்த ட்ரிப்பை. நீங்களும் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ரொம்ப நன்றி. ஸோ எங்கள் பொண்ணு ரொம்ப என்ஜாய் பண்ணுச்சு. நன்றி, வணக்கம்.